வணக்கம். Tamilan செய்திகள். தூத்துக்குடி ஹோலி கிராஸ் ஓம் சயின்ஸ் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. தூத்துக்குடி ஹோலி கிராஸ் ஓம் சயின்ஸ் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் கயிறு இழுத்தல், கரும்பு கடித்தல், பானை உடைத்தல், ரங்கோலி போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி முனைவர் ரூபா அவர்களும் துணை முதல்வர் முனைவர் மதுரவல்லி அவர்களும் ஆசிரியர்களும் ஏற்பாட்டினை செய்தனர். வேலூரில் அரசு பொருட்காட்சியை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். வேலூர் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் அரசு பொருங்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்து 297 பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் TRO Malathi முன்னிலை வகித்து வரவேற்றார். இதில் மேயர் சுஜாதா, மண்டல தலைவர் புஷ்பலதா, கவுன்சிலர் காஞ்சனா வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் தமிழர் திருநாளான பொங்கலை முன்னிட்டு பாமக சார்பில் கொடியேற்று விழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழ்மரபன் தலைமையில் ஒன்றிய செயலாளர் கொளஞ்சிநாதன் முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றி கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் ரவி உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர், வன்னியர் சங்கத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மறை மாவட்டம் தாளமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ஆரோக்கியபுரம் புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தில் பங்குத்தந்தை அருட்பணி பாலன் அவர்கள் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. தூத்துக்குடி மறை மாவட்டம் தாளமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ஆரோக்கியபுரம் புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தில் ஊர் நிர்வாகம் சார்பில் அதிகாலையில் ஆலயம் முன்பு சமத்துவ பொங்கல் தயார் செய்யப்பட்டது. தொடர்ந்து உதவி பங்கு தந்தை அருட்பணி பாலன் அவர்கள் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. இதில் இறை மக்கள் அனைவரும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஊர் நிர்வாகம் மற்றும் அனைத்து சபையினரும் அன்பியங்களும் செய்திருந்தனர். திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் நகர செயலாளர் வாரை பிரகாஷ், ஒன்றிய செயலாளர் புலிவலம் தேவா, நகர பொருளாளர் ரஜினி சின்னா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தாராபுரத்தை அடுத்த மூலனூர் ஒன்றிய இளைஞரணி சார்பில் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வலியுறுத்தி விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் ஒன்றியத்தில் ஒன்றிய இளைஞர் அணி மற்றும் மூலனூர் கிரிக்கெட் கிளப் சார்பில் இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது கட்டாயம் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியை மாநில விளையாட்டு மேம்பாட்டு துணை செயலாளர் கார்த்திக் மற்றும் மூலனூர் பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான மக்கள் தண்டபாணி துவக்கி வைத்து மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடி விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினார். திருவாரூர் நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் வாரை பிரகாஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. திருவாரூர் நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் வாரை பிரகாஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட கழக செயலாளருமான பூண்டி கலைவாணன் அவர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடினார். மேலும் இந்நிகழ்வில் நகரமன்ற உறுப்பினரும் நகர பொருளாளருமான ரஜினி சின்னா மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், நகர பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திமுக கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தலைமையில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை வடக்கு ஒன்றிய செயலாளர் மூன்றாம் பட்டி எஸ் குமரேசன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சேலத்தில் திமுக, அதிமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து 50க்கும் மேற்பட்டோர் விலகி தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சிக்குட்பட்ட கவுண்டம்பட்டி பகுதியில் உள்ள அதிமுக, திமுக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளிலிருந்து CS Raj தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் விலகி சேலம் மாவட்ட தலைவர் சுதீர் முருகன் முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு பாஜகவில் இணைந்த மாற்றுக் கட்சியினர்கள் உற்சாகத்துடன் பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். இதில் நகர தலைவர் சந்திரன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் நெடுந்தெரு மேலூர் சாலை இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக மாபெரும் பொங்கல் விழா நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் நெடுந்தெரு மேலூர் சாலை இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக மாபெரும் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் முன்னதாக கயிறு இழுத்தல், வட்டக்கல் தூக்குதல், கோலப் போட்டி போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. மேலும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி மகிழ்ந்தனர். ஆனைமலை வேளாங்கண்ணி மாதா தேவாலயத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் அமைந்துள்ளது வேளாங்கண்ணி மாதா தேவாலயத்தில் அருட்தந்தை ஆரோக்கியதாஸ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகள் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு அருட்தந்தை ஆரோக்கியதாஸ் பரிசு பொருட்கள் வழங்கினார்.
கோவையில் மலைவாழ் மக்களின் பாரம்பரிய இசை நிகழ்ச்சியில் நடனமாடி சமத்துவ பொங்கலை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram மற்றும் குடும்பத்தினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். கோவை மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி காரமடை மேற்கு ஒன்றிய மலை கிராமமான பில்லூர் அருகே உள்ள பூச்சமரத்தூர் மற்றும் தொண்டை கிராமத்தில் உள்ள மலைவாழ் மக்களுடன் திமுக கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram மற்றும் அவரது குடும்பத்தினர் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். தூத்துக்குடியில் கோடி அற்புதர் சிலுவைப்பட்டி புனித அந்தோணியார் திருத்தல 180வது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தூத்துக்குடியில் அருட்பணி ஜோசப் ரவிபாலன் மறை மாவட்ட முதன்மை குரு தூத்துக்குடி அவர்கள் தலைமை தாங்கி கொடியேற்றி திருப்பலியில் மறையுரையாற்றினார். இந்த கூட்டு திருப்பலியில் அருட்பணி SK மணி தாளாளர் ஸ்னோஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கள்ளிக்குளம் மற்றும் அருட்பணி சகாய ஜோசப் ஆன்மீக இயக்குனர் சிறுமலர் குருமடம் அருட்பணி குழந்தைராஜன் டி சவேரியார்புரம் பங்குத்தந்தை அருட்பணி அமலன் TMSS இயக்குனர் அருட்பணி சகாய ஜஸ்டின் பங்குத்தந்தை ஞான பிரகாசியர் பட்டணம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கடலூர் மாவட்ட கட்டிட தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் 50 நபர்களுக்கு பித்தளை தவளை காரம் ஸ்வீட் கிஃப்ட் வழங்கும் விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்ட செயலாளர் VMR Ramesh தலைமையில் கடலூர் குண்டுசாலை கோயிலில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திரா நகர் கிளை சங்க தலைவர் S Muthamizhan, செயலாளர் R ராஜா, பொருளாளர் என் கோபாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் R Mayakrishnan, துணை செயலாளர் P Srinivasan மற்றும் மகளிரணி தலைவி S Sangeetha உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையத்தில் முதல் முறையாக குவிமாடத்துடன் அமைந்துள்ள அல்லாள நாயக்கர் திருவுருவ சிலைக்கு ஆட்சியர் உமா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையத்தில் காவேரி கரையோரத்தில் அமைந்துள்ள திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்வில் திருச்செங்கோடு MLA ஈஸ்வரன், மாவட்ட SP Rajesh Kannan, Tiruchengode RTO Suganthi உட்பட அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் ஜேடர்பாளையத்தில் சாலை விபத்தில் சிக்கிய இளைஞருக்கு ஆட்சியர் உமா விரைந்து உதவிகளை மேற்கொண்டார். நாமக்கல் நோக்கி வந்து கொண்டிருந்த மாவட்ட ஆட்சியர் உமா இருகூர் பகுதியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது சவுந்தரராஜன் என்ற இளைஞர் சாலை விபத்தில் படுகாயமடைந்து சாலையில் கிடந்துள்ளார். அதனை கண்ட மாவட்ட ஆட்சியர் உமா அந்த இளைஞருக்கு உதவிகளை மேற்கொண்டார். மேலும் மருத்துவமனைக்கு சென்ற ஆட்சியர் உமா அங்கிருந்த மருத்துவர்கள் உடனடியாக இளைஞருக்கு சிகிச்சை அளிக்கும்படி உத்தரவிட்டார். இந்நிலையில் சாலை விபத்தில் படுகாயமடைந்த இளைஞருக்கு உடனடியாக உதவிகளை மேற்கொண்ட ஆட்சியர் உமாவுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. ராசிபுரத்தில் மாபெரும் குதிரை பந்தயம் போட்டியை மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar கொடியசைத்து துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கிய இந்த மாபெரும் குதிரை பந்தய போட்டியினை பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட குதிரைகள் கலந்து கொண்டது. போட்டிகளில் வெற்றி பெற்ற குதிரைகளுக்கும் வீரர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar மற்றும் நாமகிரிப்பேட்டை திமுக ஒன்றிய செயலாளர் KP Ramasamy கேடயங்களையும் பரிசு தொகையும் வழங்கினார். நாமக்கல் அருகே சிங்கிலிப்பட்டி கிராம மக்கள் கடந்த 100 ஆண்டுகளாகவே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதை தவிர்க்கும் வினோத பழக்கத்தை கடைபிடித்து வருவதால் கிராமமே வெறிச்சோடி காணப்படுகிறது. நாமக்கல்லில் அருகே உள்ள இருந்து சிங்கிலிப்பட்டி என்னும் அழகிய கிராமத்தில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன் கிராம மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தியுள்ளனர். அப்போது சாமிக்கு படையல் வைத்திருந்த பொங்கலை நாய் ஒன்று சாப்பிட்டதால் இதை அபசகுனமாக கருதிய கிராம மக்கள் பொங்கல் கொண்டாட்டத்தை தவிர்த்துள்ளதால் கிராமமே வெறிச்சோடி காணப்படுகிறது. காஞ்சிபுரம் அடுத்த குண்டுக்குளம் கிராமத்தில் 3000 கிலோ எடை கொண்ட செங்கரும்புகளால் ஆன காளை மாடுகள் மாட்டு வண்டி அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் அடுத்த குண்டுக்குளம் கிராமத்தில் விவசாயி செந்தில்குமார் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை ஒட்டி விவசாயிகளின் நண்பனான காளை மாடுகளை கௌரவிக்கும் வகையிலும் மாட்டு வண்டியின் சிறப்பை பறைசாற்றும் வகையிலும் 3000 கிலோ எடையுள்ள செங்கரும்பினாலான காளை மாடுகள் மாட்டு வண்டி வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்றிலிருந்து 10 நாட்களுக்கு அப்பகுதி மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் போந்தூர் பகுதிகளில் பொங்கலை முன்னிட்டு அதிமுக நகர செயலாளர் போந்தூர் மோகன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் போந்தூர் ஊராட்சிகளின் நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் மாவட்ட செயலாளர் we. Somasundaram, மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் ஆகியோர் சிறப்பாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக 500 ரூபாய் மற்றும் கேலண்டர், வேட்டி சேலைகளை வழங்கினார். அதில் முனுசாமி, திருமால், புஷ்பராஜ், சார்லஸ் உட்பட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். குஜராத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் மாணவ மாணவிகள் தங்கம் உட்பட 13 பதக்கங்களை பெற்றுள்ளனர். குஜராத் மாநிலம் ஆனந்த் நகரில் 14வது தேசிய அளவிலான ஷோட்டோகான் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி இந்திய கராத்தே அமைப்பின் துணைத் தலைவர் ஹன்சி கல்பேஷ் மக்வானா ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இதில் ஒரு தங்கம், 4 வெள்ளி மற்றும் 8 வெண்கலம் என 13 பதக்கங்களை மாணவர்கள் வென்று அசத்தினர். இந்நிலையில் பதக்கங்களுடன் கோவை திரும்பிய மாணவ மாணவிகள் மற்றும் my karate international மையத்தின் நிறுவனர் தியாகு நாகராஜ் மற்றும் பயிற்சியாளர்கள் சிவமுருகன், அரவிந்த், சரவணன், விமல், தேவதர்ஷினி, பிரசாந்த், எட்வின், சாமுவேல் ஆகியோர் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பளுகல் பேரூராட்சிக்குட்பட்ட ஆலத்துவிளை பகுதியில் சமூக சேவகர் ஹரிகுமார் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். பளுகல் பேரூராட்சிக்குட்பட்ட ஆலத்துவிளை எனும் இடத்தில் 150 ஆண்டு கால பெரிய பலாமரத்தினை வெட்டிவிட்டு அரசு விதிமுறைகள் பின்பற்றாமல் தன்னிச்சையாக வேறு மரத்தினை பெயரளவுக்கு கணக்கு காட்டிய அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க பளுகல் பேரூராட்சி உறுப்பினர் மற்றும் சமூக சேவகர் ஹரிகுமார் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார்.
திருத்துறைப்பூண்டியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மனு அளித்தனர். திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்தில் கடந்த 4 மாத காலமாக எந்தவித கூட்டமும் நடத்தப்படாமல் தன்னிச்சையாக வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணியன் மற்றும் ஊராட்சி ஒன்றிய தலைவர் பாஸ்கரன் ஆகியோர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக கூறி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் அதிகாரிகளிடம் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் தங்கராஜ் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் மற்றும் பொதுமக்களுடன் சேர்ந்து பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் தங்கராஜ் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் மற்றும் பொதுமக்களுடன் சேர்ந்து பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாகர்கோவிலை அடுத்த வெள்ளாடிச்சிவிளை பகுதியில் உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் மாட்டுப் பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நாகர்கோவிலை அடுத்த வெள்ளாடிச்சிவிளை பகுதிகளில் வீடுகளில் மாட்டுப் பொங்கலை ஒட்டி மாடுகளை குளிப்பாட்டி மாடுகளின் கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வண்ணம் பூசி சலங்கை கட்டி அழகுபடுத்தினர். மேலும் திருநீறு பூசி குங்கும பொட்டிட்டு புதிய மூக்கணாங்கயிறு, தாம்பு கயிறு அணிவித்தனர். பின்னர் உழவு கருவிகளுக்கு பூஜை செய்து தொழுவத்திலேயே பொங்கல் பொங்கி வழிபாடு நடத்தி பின் பசு, காளை, எருமை என அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல் பழம் கொடுத்து பொங்கலை கொண்டாடினர். குன்றத்தூர் ஒன்றிய அதிமுகவினர் முன்னாள் எம்எல்ஏவும் ஒன்றிய செயலாளருமான கே. பழனி அவர்களை சந்தித்து பொங்கல் தைத்திருநாளை முன்னிட்டு வாழ்த்து பெற்று பரிசுகளை பெற்றுச் சென்றனர். குன்றத்தூர் 26வது வார்டு செயலாளர் முருகவேல் தலைமையில் கேபிள் டிவி இன்பராஜ், சக்திவேல், உதயகுமார், சாந்தமூர்த்தி ஆகியோர் ஒன்றிய செயலாளர் பழனி அவர்களுக்கு சால்வை அணிவித்து பரிசுகளை பெற்றனர். அதனையடுத்து அம்மா பேரவை துணை செயலாளர் வழக்கறிஞர் விஜயகுமார், திருநாகேஸ்வரம் ரோஸ் மோகன் ஆகியோரும் அம்மா பேரவை வெற்றி ஆகியோரும் ஒன்றிய செயலாளரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை அடுத்த பல்லாவரம் தெற்கு பகுதி 26வது வட்டக்கழக திமுக சார்பில் பொங்கல் விழா வட்டக்கழக செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் சாந்தி நகர் பகுதியில் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் தெற்கு பகுதி 26வது வட்டக்கழக திமுக சார்பில் பொங்கல் விழா வட்டக்கழக செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் சாந்தி நகர் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கருணாநிதி மற்றும் ஜோசப் அண்ணாதுரை, காயிதே மில்லத் மசூதி தலைவர் முகமது காசிம் கலந்து கொண்டு பொங்கல் தொகுப்பு பைகளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கினார். சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள நியூபிகின் கல்லூரி வளாகத்தில் புதுமை ஜெமினி அரிமா சங்கம் மற்றும் சிஎஸ்ஐ பிஷப் நியூபிகின் கல்வியியல் கல்லூரி இணைந்து பொங்கல் விழா சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள நியூ பிகின் கல்லூரி வளாகத்தில் புதுமை ஜெமினி அரிமா சங்கம் மற்றும் சிஎஸ்ஐ பிஷப் நியூ பிகின் கல்வியில் கல்லூரி இணைந்து பொங்கல் விழா சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர் மற்றும் பட்டிமன்ற நடுவராக ரேஷ்மா பவுண்டேஷன் நிறுவனர் மற்றும் லயன்ஸ் மாவட்ட முன்னாள் ஆளுநர் கே. மணிவண்ணன் கலந்து கொண்டார். நிகழ்வில் புதுமை ஜெமினி அரிமா சங்க தலைவர் சுந்தரி மணிவண்ணன், வசந்தா ரவிச்சந்திரன், மாதவன், முன்னாள் ஆளுநர் VG Narendra Babu, doctor Regina உட்பட நியூ பிகின் கல்வியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
குரோம்பேட்டை இரண்டாவது பணிமனையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை இரண்டாவது பணிமனையில் ஊழியர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளில் கிளை மேலாளர் முன்னிலையில் பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டவாறு வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதில் நடத்துனர் செயலாளர் நீலவண்ணன், ஓட்டுநர் செயலாளர் சங்கர் மற்றும் அனைத்து சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மறை சாட்சி பட்டம் அளிக்கும் விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேவசகாயம் பிள்ளை அடக்கம் செய்யப்பட்டுள்ள கோட்டாறு மறை மாவட்ட சவேரியார் முதன்மை ஆலயத்தை அடுத்துள்ள கார்மேல் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் தேவசகாயம் பிள்ளை மறைசாட்சி என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு முக்தி பேறு பெற்றவர் எனும் பட்டமும் அளிக்கப்பட்டது. இவரது நினைவாக நட்டாலம் தேவாலயத்தில் மறைக்கப்பட்ட ஆயர் வின்சென்ட் மார் பவுலோஸ் தலைமையில் நினைவு திருப்பலி நடைபெறுகிறது. புதுக்கோட்டை மாவட்ட சின்னப்பா பூங்கா அருகாமையில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு திருவள்ளுவர் சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்ட சின்னப்பா பூங்கா அருகாமையில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு திருவள்ளுவர் சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிதை பித்தன், தமிழ்ச்சிம்மல் Thangamoorthy, Maharaja bakery owner Arun, doctor Ramadoss, Thiruvalluvar சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா மணிகண்டன் முன்னாள் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சிவபத்மநாபனை அவரது வீட்டில் சந்தித்து பொங்கல் வாழ்த்து கூறி ஆசி பெற்றார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா மணிகண்டன் முன்னாள் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சிவபத்மநாபனை அவரது வீட்டில் சந்தித்து பொங்கல் வாழ்த்து கூறி ஆசி பெற்றார். சேலத்தில் மாட்டுப்பொங்கல் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஏற்காடு அடிவாரம் விநாயகம்பட்டி பகுதியில் பாமக வன்னியர் சங்கம் சார்பில் மாட்டுப்பொங்கல் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி தனது குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுடன் மாட்டுப்பொங்கல் கொண்டாடினார். பின்னர் இயற்கை வணங்கும் விதமாக பூஜை செய்து தான் வளர்த்து வந்த பசுக்களுக்கு உணவளித்து மகிழ்ந்தனர். திருப்பூர் மாவட்டம் இந்து சமத்துவ மக்கள் கட்சி மாநில தலைவர் உழைப்பாளி பூபாலு பொங்கல் மற்றும் உழவர் திருநாளை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் இந்து சமத்துவ மக்கள் கட்சி மாநில தலைவர் உழைப்பாளி பூபாலு பொங்கல் மற்றும் உழவர் திருநாளை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மேலும் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பொங்கல் மற்றும் உழவர் திருநாளை கொண்டாடி மகிழ வேண்டுமென இந்து சமத்துவ மக்கள் கட்சி உழைப்பாளி பூபாலு வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்டத்தின் ஸ்ரீரங்கம் மண்டலத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பொங்கல் கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்டத்தின் ஸ்ரீரங்கம் மண்டலத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பொங்கல் கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு திருச்சிராப்பள்ளி பாஜக நகர் மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
சேலம் 16வது கோட்டக்கழக திமுக சார்பில் நடத்தப்பட்ட கூடைப்பந்து, கிரிக்கெட், கோலப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சேலம் பெரம்பலூர் பகுதியில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு திமுக வழக்கறிஞர் அணியின் மாவட்ட துணைத் தலைவர் மயில்வேல் தலைமை தாங்கினார். இந்த பரிசளிப்பு விழாவில் தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் வழக்கறிஞர் ராஜேந்திரன், தேர்தல் பொறுப்பாளர் விவேக் மற்றும் சேலம் மாநகர மேயர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்ததோடு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து அங்கு நடந்த பொங்கல் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தனர். சேலத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவை மற்றும் மக்கள் சட்ட உரிமை கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சேலம் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவை மற்றும் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் கூட்டமைப்பு மற்றும் மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் சார்பில் திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு அமைப்புகளின் நிறுவன தலைவர் டாக்டர் நாக அரவிந்தன் மற்றும் PK Babu ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சேலத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சேலத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் திருவள்ளுவர் சிலைக்கு விளையாட்டு அணி மாநில தலைவர் பிரசாந்த் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சியில் கட்சியின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் கோவிலில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு அண்ணாமலையார் சமேத உண்ணாமலையம்மன் நந்தியம்பெருமானுக்கும் சூரிய பகவானுக்கும் காட்சியளிக்கும் விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தை மாதம் 2ஆம் நாளான அதிகாலை அண்ணாமலையார் கோயில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. நெற்குப்பை கிராமத்தில் 27 குடும்பத்தினர் பாரம்பரிய வீட்டில் ஒன்று சேர்ந்து பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை கிராமத்தில் ராம குடும்பத்தினர் சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் விழா 3 நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்கா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் வசிக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மும்பை, பெங்களூர் மற்றும் கோவை, திருச்சி, சென்னை உள்ளிட்ட நகரங்களில் வசிக்கும் 27 குடும்ப உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இந்த ஆண்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சொந்த ஊருக்கு வந்து கிராமத்து பொங்கல் பண்டிகையை ஆடிப்பாடி வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். காட்டுமன்னார் கோயில் அருகில் பூவிழுந்தநல்லூர் கிராமத்தில் பொதுமக்களுக்கு 1 பவுன் தங்க காசுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே பூவிழுந்தநல்லூர் கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை ராதா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் சார்பில் 40ஆம் ஆண்டு பொங்கல் விழா விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சென்னை ராதா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நிறுவனர் வெங்கடேசன் கிராம மக்களில் ஒரு நபருக்கு 8 கிராம் தங்க காசு, 5 நபர்களுக்கு 4 கிராம் தங்க காசுகள், 27 நபர்களுக்கு 2 கிராம் தங்க காசுகள் வழங்கினார். மேலும் 45 நபர்களுக்கு தலா 1000 ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள உடையார்பாளையத்தில் திருக்குறள் முற்றோதல் நிகழ்வு நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள உடையார்பாளையத்தில் திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடும் வகையில் திருவள்ளுவர் ஞானமன்றம், உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கம் மற்றும் மீனாட்சி ராமசாமி கல்வி நிறுவனங்களின் சார்பில் திருக்குறள் முற்றோதல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கல்லூரியின் தாளாளர் MR Raghunathan கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் பள்ளி மாணவர்கள் 133 பேர் 133 அதிகாரங்களையும் ஒரு மாணவருக்கு ஒரு அதிகாரம் என்ற வகையில் பேசினர். மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டு அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் வீரர்கள் உறுதிமொழியோடு ஏற்புடன் தொடங்கியது. மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டு அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் வீரர்கள் உறுதிமொழி ஏற்புடன் தொடங்கியது. மேலும் வெற்றி பெறும் வீரர்களுக்கு தங்கம், வெள்ளி நாணயங்கள் முதல் அண்டா, சைக்கிள், பீரோ, ஃப்ரிட்ஜ், டிவி, கட்டில், விவசாய உபகரணங்கள், விதைப்பைகள், உரங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்படும் என விழா கமிட்டியினர் தெரிவித்தனர். அரியலூர் ஒற்றுமை திடலில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதனையொட்டி பேரணி நடைபெற்றது. அரியலூர் ஒற்றுமை திடலில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதனையொட்டி பேரணி நடைபெற்றது. பேரணியில் தமிழரின் பாரம்பரிய கலைகளை பறைசாற்றும் வகையில் சிலம்பாட்டம் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் திருவள்ளுவர் வேடமிட்ட சிறுவர்கள் ஊர்வலத்தில் வந்து அசத்தினர். ஊர்வலத்தில் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகத்தில் ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த வளாகத்தில் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு பிடிக்கப்பட்ட கிரானைட் கல்லுடன் கூடிய கனரக வாகனம் மற்றும் லாரியை இந்த வளாகத்தில் நிறுத்தி பல வருடங்கள் ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அடர்ந்த காடு போல் காட்சியளிக்கிறது. இதனால் விஷப்பாம்புகளின் நடமாட்டம் மற்றும் இரவு நேரங்களில் சமூக விரோத செயல்கள் அரங்கேறும் இடமாக இருப்பதால் அலுவலகங்களுக்கு வரும் அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் மிகவும் அச்சத்துடன் வந்து செல்கின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் நல்லவன்பாளையம் ஊராட்சி அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை ஊராட்சி செயலாளர் எம். சுகுமார் வழங்கினார். திருவண்ணாமலை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நல்லவன்பாளையம் ஊராட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் பங்கேற்ற சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழா ஊராட்சி செயலாளர் எம். சுகுமார் தலைமையில் தூய்மை பணியாளர்கள் புதுப்பானையில் பொங்கல் வைத்து இறைவனுக்கு கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் படையல் வைத்து விழாவை கொண்டாடினர். ஜெயங்கொண்டம் அடுத்த செங்குந்தர்புரம் பகுதியில் திராவிடர் கழகத்தின் சார்பில் எருமை மாட்டு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், திக தலைமை செயற்குழு உறுப்பினர் சிந்தலை செல்வன் உள்ளிட்ட திமுகவினர் பொதுமக்கள் எருமை மாடுகளை குளிப்பாட்டி மாலை அணிவித்து பொங்கல் வைத்து எருமை மாட்டிற்கு பொங்கலோ பொங்கல் என கூறி பொங்கல் ஊட்டி கொண்டாடினர். பொள்ளாச்சி பல்லடம் சாலை ரத்தினம் நகர் குடியிருப்பு பகுதியில் பல் மருத்துவர் கார்த்திக் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 136 சவரன் நகை 3 லட்சம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கோயம்புத்தூர் மாவட்டம் ரத்தினம் நகர் குடியிருப்பு பகுதியை சேர்ந்தவர் கார்த்திக். இவர் பல் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவரது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த 136 சவரன் நகை மற்றும் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் திருடு போனது தெரிய வந்தது. பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து அங்கு விரைந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெரம்பலூரில் தெப்பத்தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. பெரம்பலூர் தெற்கு தெருவில் உள்ள ஐயப்ப சுவாமி கோயிலில் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக வேந்தர் சீனிவாசன் தெப்பத்தேரினை இழுத்து தொடங்கி வைத்தார். தெப்பத்தேரில் ஐயப்பன் எழுந்தருளி தெப்பக்குளத்தை உலா வந்து அருள்பாலித்தார். மேலும் தெப்பக்குளத்தை சுற்றிலும் மின் விளக்கு, அலங்கார விளக்கு போடப்பட்டு தெப்பக்குளம் ஜொலித்தது. விழாவில் ராமகிருஷ்ணா கல்வி குழும தலைவர் சிவசுப்பிரமணியம் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.